ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தத்தா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சா ஸ்ரீ குருவே ஸ்ரீ ராம விஜயம் இருபத்தி மூன்று செல்லும் வழி முழுவதும் சீதை அலறிக்கொண்டே கொண்டே சென்றாள் அவளது குரலை கேட்ட ஜடாயு என்னும் கழுகு அவளுக்கு உதவ ஓடி வந்தது ராவணா இப்போதே சீதையை விடுவித்து விடு இல்லையெனில் இந்த சனமே நான் உன்னை கொன்று விடுவேன் என ஜடாயு சொன்னது யார் நீ உனக்கும் இந்த பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம் ஏ முட்டாளே இவ்விடத்தை விட்டு அகன்று உன் வேலை என்னவோ பார் என ராவணன் சொன்னான் ஆனால் ஜடாயு தான் சொன்னதையே மீண்டும் சொல்லி வற்புறுத்தவே ராவணன் ஜடாயு மீது தன் அம்புகளை விட்டான் தனது அழகினால் அந்த அம்புகளை எதிர்கொண்டு அவற்றை முறியடித்தது அது மட்டும் இல்லாமல் அவனது தேரோட்டியையும் கொன்று அவனது குதிரைகளையும் சாகடித்தது தேரிலிருந்து இறங்கிய ராவணனை தனது அழகினால் கொத்தி அவனது தலைமயிரை பிடித்து இழுத்தது பயந்து போன ராவணன் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்தான் அவனது தேரையும் ஜடாயு நாசமாக்கியது ராவணன் ஜடாயுவை பார்த்து உண்மையை சொல் உனக்கு எவ்வித மரணம் நிகழும் என்பதை சொல் அப்படி நீ சொன்னால் நானும் எனது மரணம் பற்றிய ரகசியத்தை சொல்வேன் என்றான் அப்பாவியான ஜடாயு எனது இறக்கைகளை நீ அறுத்தால் நான் மாண்டு போவேன் சரி இப்பொழுது நீ எப்படி மறிப்பாய் என சொல் என்றது எனது கால் விரல்களை உடைத்தால் நான் அக்கணமே இறந்து போவேன் என்றான் ராவணன் இப்படி இருவரும் தனது ரகசியங்களை சொன்னவுடன் ராவணன் ஜடாயுவை பிடிக்கப் போனான் ராவணனின் ஒரு கால் விரலை ஜடாயு தெரிந்தது ஆனால் உடனே ராவணன் ஜடாயுவின் இலக்கைகளை பீத்தெறிந்தான் ரத்தம் தோய்ந்த உடலுடன் ஜடாயு கீழே விழுந்தது ராவணன் சீதையை எடுத்துக்கொண்டு கொண்டு இலங்கைக்கு பறந்தான் அவன் மாதங் என்னும் மலையை கடந்து செல்லும் போது சுக்ரீவன் நலன் நீலன் ஜாம்பவான் மாருதி என்னும் ஐந்து பலம் வாய்ந்த வானரங்கள் சீதை கழற்றி எரிந்த ஆபரணங்களை கண்டெடுத்தனர் அவற்றைக் கண்ட மாருதி ஐயோ பாவம் யாரோ ஒரு பெண்ணை ஒரு அசுரன் கவர்ந்து செல்கிறான் போலும் இப்போதே சென்று நான் அவளை காப்பாற்றுவேன் என சொல்லி வானத்தில் பறந்தான் ஆனால் அதற்குள் ராவணன் அங்கிருந்து அகன்று இலங்கைக்கு சென்றுவிட்டான் சென்றதும் பதினெட்டு வலிமையான அசுரர்களை தேர்வு செய்து ராமனை கொல்லவென அனுப்பினான் இலங்கைக்கு திரும்பிய சில நாட்களுக்குப் பின்னர் சீதையிடம் சென்று என்னை மணந்து கொள் என உன்னை வேண்டிக் கொள்கிறேன் நான் மிகவும் பலம் வாய்ந்தவன் அனைத்து தேவர்களும் கடவுள்களும் எனது அடிமைகள் செல்வத்திலோ பலத்திலோ அல்லது வீரத்திலோ என்னை விஞ்ச இந்த உலகில் வேறு எவனும் கிடையாது நீ மட்டும் எனக்கு மனைவியாகிவிட்டால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய் என சொன்னான் நீ ஒரு கொடியவன் பொல்லாதவன் நீ சீக்கிரமே அழிந்து போவாய் நான் உனக்கு எந்த காலத்திலும் மனைவியாக மாட்டேன் நான் உன்னை வெறுக்கிறேன் விலகி போடா முட்டாளே என சீதை சீறினாள் இந்த மொழிகளை கேட்ட ராவணன் தன் மனதுக்குள் சீதை இப்போது மிகவும் உணர்ச்சி அவள் அமைதி அடைந்தாலொழிய அவளது மனதை நான் வெல்ல முடியாது என நினைத்தான் எனவே அவளை அசோகவனம் என்னும் ஒரு இடத்தில் தங்கச் செய்தான் தனது தங்கையான திரிஜடை என்பவளுடன் ஐந்து கோடி அரக்கிகளை உதவிக்கு அனுப்பி அவளை காவலில் வைத்தான் சீதையை எப்படியாவது பயமுறுத்தி மிரட்டி தன்னை மணக்க அவளை சம்மதிக்க செய்யுமாறு கட்டளையிட்டான் அதன்படியே தங்களது கோரமான பற்களை காட்டியும் வாயை பிளந்தும் சீதையை கபலீகரம் செய்துவிடுவது போலவும் அவர்கள் பயமுறுத்தினர் ஆனால் சீதை அமைதியாக இருந்து அவர்களை பொருட்படுத்தாமல் தவிர்த்தாள் திரிசடை மட்டும் அவளுக்கு தைரியம் கொடுத்து பயப்பட வேண்டாம் என தேற்றினாள் இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம் ஜெய் சாய்ராம் ஜெய் குரு தேவதத்தா ஜெய் ஸ்ரீராம்